லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல பாவியாவது பாவ கிரகமாவது பாம்பு கிரகமாவது இருக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. குரு இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதுவும் தனிச்ச குரு தான் இருக்கக்கூடாது. அப்போது இந்த 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அது பாம்பு கிரகம், பாவ கிரகம் எல்லாம் கரெக்டான பொசிஷன் தான். அப்போ கேது இருக்கார் 10ஆம் இடத்துல. இப்போது இந்த கேது எப்படி ரியாக்ட் பண்ணுவார் தெரியுமா? கேது தசை ஆரம்பிக்காத வரைக்கும் ஓகே. இப்போது ஒருத்தருக்கு கேது தசை ஆரம்பிக்குது, அந்த கேது தனிச்சு 10ஆம் இடத்துல நிற்கிதுன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அந்த வேலை போயிடும், அல்லது அந்த வேலையிலேருந்து இடம் மாறிடுவாங்க. ஆனால் விஷயம் என்னென்னா, இதை விட பெட்டரான ஆப்ஷனுக்குள்ளே போவாங்க. அப்போ இதை விட்டால் தானே அங்கே போவாங்க, இல்லாட்டி தான் விட மாட்டாங்கல்ல. அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடும்னா, அந்த கேது 10லேருந்து அதனுடைய திசை ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபஸ்ட்டு தொழிலை பிடிச்சி உலட்டி விட்டுரும். அப்புறம் அதிலேருந்து வெளியில் வந்து அடுத்ததில் உட்காரல பிரமாதமான டெவலப்மெண்ட்டை நோக்கி போகிறதுக்கான அமைப்பு வந்துடும். அந்த 10ஆம் இட கேதுங்கிறது அவ்வளோ வலுவானது.